அப்படி நாங்கள் ரீல்ஸ் போட்டுட்டு இருக்கிறப்பே பார்த்தீங்கன்னா, அங்கே உள்ள அந்த தென்னந்தோப்புக்கு வந்து ஒரு டியூப்பில் குழாயில் தண்ணி பாய்ஞ்சிச்சு. அதை எடுத்து நாங்கள்லாம் என் பொண்ணு என் பையன்லாம் விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. விளையாட ஒரே காய்ச்சி பூச்சின்னு சத்தம் போட்டவுடனே அந்த தோப்புக்காரர் என்னென்னா பக்கத்துலேயே ஒரு சின்ன அங்கிட்டு ஒரு வீ குடிசை போட்டு அங்கேயே தங்கியிருக்கார் போல இருக்குது. அவர் சத்தம் கேட்டு அவர் வந்துட்டார். அவர் வந்தோடனே என் பையனும் பொண்ணும் என்கிட்ட வந்துட்டாங்க. ஏம்மா ஏம்மா அங்கேருந்து ஒரு ஆள் சத்தம் போட்டே வர்றாரு அப்படின்னு சொல்லிட்டு. சரி யார் வரட்டும் பக்கத்தில் வரட்டும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் தெம்பா உட்காந்து நான் மாட்டில் ரீல்ஸ் போட்டுட்டு இருந்தேன். என்னம்மா இவ்வளோ சொல்லிக்கிட்டு இருக்கோம் நீங்கள் மாட்டில் உட்காந்து ரீல்ஸ் போட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. வரட்டும் இப்போ என்னடா யாராக இருந்தால் என்ன நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அவங்களுக்கு ஆறுதலாக ரெண்டு வார்த்தை பேசிட்டு அப்புறம் நான் எப்பயும் போல் நம்ம வேலையை அங்கிட்ட அங்கிட்டு சுற்றி சுற்றி ஃபோட்டோஸ் எடுக்க ரீல்ஸ் போட அந்த தென்னை மரம் தேக்கு மரம் எல்லாத்தையுமே வந்து பார்த்து நான் எல்லாத்தையுமே ஒன்றா பார்த்துட்டு இருந்தேன். அப்படியே சரின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அந்த அண்ணாச்சி டைம் ஆக ஆக என் பக்கத்தில் வந்துட்டார். எங்கள் வீட்டுக்காரர் என்ன பண்ணிட்டாரு, சரி நான் அங்கிட்டு பின்னாடி அந்த சைடு போய் பார்த்துட்டு வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சைக்கிள் செயினெல்லாம் மாட்டிட்டு அந்த சைடு போய் இந்த கையிலலாம் கிரீஸ் ஒட்டிடும் இல்லையா, அதை போய் கழுவிட்டு வரேன்னு சொல்லிட்டு அந்த சைடு கழுவ போயிட்டார். சரி அவர் கழுவிட்டு வரட்டுன்னு சொல்லிட்டு அப்போ இங்கே ஏம்மா அப்பாவும் இல்லைம்மா அவர் வந்து ஏதாவது திட்டினாருன்னா அப்படின்னு சொல்லி என் பையனும் பொண்ணும் வந்து என்கிட்ட சொன்னாங்க. அதெல்லாம் யாரும் திட்ட மாட்டாங்க, நம்ம என்ன செஞ்சோம் எதுவும் தப்பு பண்ணலையே, மாங்காய் பறிச்சோமா தேங்காய் பறிச்சோமா ஒன்றுமே கிடையாது, நம்ம மாட்டில் உள்ளே உட்காந்து தண்ணியை குடிச்சிட்டு ரீல்ஸ் போட்டுட்ருக்கோம், அந்த அண்ணாச்சி பக்கத்தில் வரட்டும் நான் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வேலையை எப்பயும் போல் நம்ம ஆரம்பிச்சாச்சு. பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு என்னென்னா ஏன் அப்படி திட்டுறாங்கன்னா, உள்ளே வந்து மாங்காய் மரம் இருக்குது. ஏன்னா மாங்காய் மரம் தேங்காய் மரம்லாம் இருக்குது, தேங்காய்லாம் கீழே விழுந்திருக்கும். மாங்காய் வந்து சீசன் முடிஞ்சிச்சு ஒன்றுமே கிடையாது. ஆனால் தேங்காய் உள்ளே விழுந்திருக்கும். ஒருவேளை அதை கண்டா எடுக்கிறதுக்கு யார் வந்து பக்கத்து காட்டுக்காரங்களோ இல்லை யாராவது மக்கள் உள்ளே வந்துட்டாங்களோ அப்படின்னு நினச்சிட்டு தான் அங்கேருந்து ஒரு அண்ணாச்சி வந்து சத்தம் போட்டுக்கிட்டே வந்தார்.
Will Christmas
நம்ம தான் எந்த தப்பும் பண்ணல, உள்ளே உட்காந்து என்ன பண்ணுறோம், ரீல்ஸ் பண்ணுறோம், அப்புறம் தண்ணி குடிக்கிறோம், அவ்வளோதான்.
Your
என்ன இதில் ஒரு தப்புன்னா, அது தென்னை மரத்துக்கு பாயிற தண்ணி எடுத்து என் பசங்க வந்து சுற்றி சுற்றி விளாண்டு அந்த தேக்கு மரத்து இலையெல்லாம் பிடுங்கி போட்டுக்கிட்டு அந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
Even working plants on the green and lorry in the Sand and newspapers.
அதுதான் ஒரு சின்ன நம்ம செஞ்ச தப்பு. இருந்தாலும் பரவாயில்ல, சின்ன பசங்க தானே, அவங்க வந்தால் நம்ம சொல்லிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் தெம்பாக இருந்தேன். அப்படியேவும் அவரும் வந்து நான் ரீல்ஸ் போட்டுக்கிட்டு இருக்கிறப்ப அவரும் கிட்ட கொஞ்சம் பக்கத்தில் வந்துட்டார். அடுத்தடுத்து நாங்கள் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத வந்து நம்ம வீடியோவில் அடுத்தடுத்து பாருங்கள், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அத்தி கோயிலுக்கு நாங்கள் போயிட்டு வர்றதுக்குள்ளே நாங்கள் என்ன பாடுபட்டுட்டு வந்தோம் அப்படிங்கிறத இப்போ உங்ககிட்ட வந்து நான் ஃபுல் வீடியோவை போட்டால் யாரும் பார்க்க மாட்டேங்க அப்படிங்கிறதுக்காண்டி பார்ட் பார்ட்டாக போடுறேன். எவ்வளோ கஷ்டப்பட்டோம். காலையில் நாங்கள் பதினோரு மணிக்கு போனவங்க வீட்டுக்கு வர எட்டரை ஆயிடுச்சு. ஊடால என்ன சம்பவம், இத்தனைக்கும் எங்கள் ஊர்லேருந்து அங்கே போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு கிலோமீட்டர் தான். பன்னெண்டு கிலோமீட்டர் போயிட்டு வர்றதுக்கு எப்படி இவ்வளோ நேரம் ஆச்சு, இதில் வந்து நாங்கள் என்ன கஷ்டப்பட்டோம், அந்த காட்டுப்பகுதியில் நாங்கள் என்னென்னலாம் வேதனைப்பட்டோம் அப்படிங்கிறத வந்து நான் அடுத்தடுத்து வர்ற விளாக்கில் போடுறேன். நீங்கள் ஒவ்வொன் ஒன் பை ஒன்னாக பார்த்துட்ருங்க. கிட்டத்தட்ட வந்து காட்டுக்குள்ளேயே வந்து நாங்கள் ஒரு ஃபோ த்ரீ ஹவர்ஸ் ஃபோர் ஹவர்ஸ் வந்து அழுகாத குறையாக நாங்கள் அவ்வளோ கஷ்டப்பட்டோம். அது என்ன அப்படிங்கிறத வந்து நான் அடுத்து வர்ற வீடியோவில் சொல்கிறேன், மறக்காமல் பாருங்கள். இப்போ வந்து அந்த அண்ணாச்சி வந்து எங்ககிட்ட என்ன பேசுகிறாரு, அந்த தண்ணியை பற்றி அவர் எங்ககிட்ட என்ன சொன்னார் அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து அவர் எங்ககிட்ட என்ன சொன்னார் அப்படிங்கிறத வந்து இதில் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. தண்ணி வந்து உண்மைக்குன்னு அவ்வளோ நல்லா இருந்துச்சு.
அதைத்தான் நான் அவர்கிட்ட வந்து சொல்லிக்கிட்டு இருந்தேன். அதுக்கு அவர் வந்து எனக்கு என்ன பதில் சொன்னார் அப்படிங்கிறத வந்து அவரே வந்து பேசுவார். அவரோட வாய்ஸை வந்து நான் இதில் நான் வந்து பதிவு பண்ணியிருக்கிறேன். அதை வந்து நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அது வந்து நம்மளுக்கு வந்து இப்போ அடுத்தடுத்து வர்ற வீடியோவில் கட்டாயம் வரும். இதெல்லாம் வந்து நான் ரீல்ஸ் போட்டு உட்காந்துட்டு ரீல்ஸ் போட்டேன். ஆனால் நான் கூட அங்கனக்குள்ளே கொஞ்சம் வந்து தண்ணியெல்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் பரவாயில்லைன்னு சொல்லிட்டு நான் உட்காந்து ரீல்ஸ் போட்டேன். இப்போ அந்த அண்ணாச்சி என்ன பேசுகிறாருங்கிறத கேளுங்க.
சாப்பிட்றதுக்கா சோறு பொங்க சோறு பொங்கணும்னா மூணு நாளைக்கு கூட சோறு கட்டுப்பாகுது.
அழகா இருக்குது.
நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு குடத்தை கூட எடுத்து வச்சிருக்கலாம்.
மூணு நாளைக்கு கூட சோறு கட்டுப்பாகுது, வத வதையாக இருக்கும்.
வந்திருக்கலாம்ல, நீ இதை வேண்டாம்.
நான் தான் வேண்டான்ட்டு.
நல்ல தண்ணி, சூப்பரான தண்ணி.
ம் ம்
ஆ
ஐயா, ஒரு கட்டிங் பிளேடு வேணும். எங்கே இருக்கும்?
கட்டி போடா, என்னையா செய்ய போகிறங்க?
ஆ, இந்த செயின் கலந்துருச்சு எனக்கு என் வண்டிக்கு.
அப்படியா?
எதுவும் பண்ண முடியல, பண்ணணும்னு தெரிய மாட்டேங்கி. ஏன் மூஞ்சிதான் எனக்கு தெரியுது.
தர்ஷினி செல்லு இருக்குது தர்ஷினி பின்னாடி. தர்ஷினி ம் இந்தா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நிழல்ல எங்கே இருக்கு? இந்தா அவ்வளோதான் முடிய போகுது. ஏம்மா அது ஒழுங்காவே பூட்டலம்மா. அந்த சீட்டில் போய் உட்காந்துக்கிட்டு என்னத்தையாச்சும் நோண்டி வச்சுக்கிட்டு தாம்மா இருக்கும் உங்கள் புள்ள. செய்.
ஏய் பேண்ட் நான் சொல்லிக்கிட்டு.
ஆ அப்படியே தர்ஷினி கம்மிங்கம்மா, கொஞ்சம் அப்படியே இங்கிட்டு வாங்க.
சும்மா இரு, அந்த நாய் முகத்தை காட்டி.
ஆ ரைட்டு.
அவ்வளோதான்.
அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு.
ம்.
வெடிச்சிருக்கு பார்த்து உங்களுக்கு என்ன?
இந்த அண்ணாச்சி பக்கத்தில் வரப்போய் தான் வண்டி வேலை முடிஞ்சிருக்குது.
ஏ நோண்டிக்கிட்டு இல்லை, நோண்டிக்கிட்டே இருக்காங்க.
இல்லை, அவர் அவர் சொன்ன ஐடியா தான் கரெக்டு.
நோண்டிக்கிட்டு நோண்டிக்கிட்டே இருக்காங்க.
ஆமாம்.